அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இப்போது முஹர்ரம் மாதம் பிறந்திருக்கிறது. இந்த மாதம் பிறந்தது முதல் நம்முடைய சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் இஸ்லாமிய புத்தாண்டு பிறந்துவிட்டது என்று செய்திகளை தங்களுக்கிடையே பரிமாறிக்கொண்டிருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாமிய புத்தாண்டு என்று மார்க்கத்தில் ஒன்று இருக்கிறதா? இது Islam த்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு செய்தியா என்பதை பற்றியெல்லாம் நிறைய முஸ்லிம்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். முதலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலையும் அதற்கு முந்தைய காலங்களிலையும் மாதங்களுக்கு பெயர் சூட்டி சொல்லுகின்ற வழக்கம் இருந்தது. இப்போது நாம் பயன்படுத்துகின்ற முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் என்ற இந்த 12 பெயர்களுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபிகள் நாயகம் அவங்களாலும் அவங்களுடைய எதிரிகளாலும் சஹாபாக்களாலும் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்ட வந்த மாதங்கள். இந்த மாதங்களுக்கு இப்படி ஒரு பெயர் இருக்கிறதற்கு நமக்கு ஆதாரம் கிடைக்கிறது. ஆனால் இதுதான் முதல் வருஷம் என்று சொல்லுகிற ஒரு வழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இருந்ததான்னு கேட்டா இல்லவே இல்லை. இப்ப நம்ம இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் ஹிஜ்ரின்னு சொல்லி கொண்டாடுறோம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு வழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களுடைய அங்கீகாரத்தோடு இருந்தது கிடையாது. இந்த ஆண்டை எப்போது இருந்து என்ன துவங்குவது என்று நம்ம பார்த்தால், சரியான ஒரு சிந்தனை பிரகாரம் பார்த்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்னைக்கு படைக்கப்பட்டாங்களோ அதான் முதல் வருஷம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துக்கு தானே வருஷத்தை சொல்றோம், எத்தனை வருஷம் ஆயிடுச்சு என்று நம்ம பேசுவதாக இருந்தால் எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்ப உலகத்துக்கு வந்தாங்களோ அது ஃபர்ஸ்ட் வருஷம், அதுல இருந்து 1 2 3 என்றுதான் எண்ணி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி யாருமே எண்ணல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்தடுத்து வந்த காலத்தில் உள்ளவங்க அதை அப்படி எண்ணி இருப்பாங்க. அதுக்கடுத்து சில பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகு வேற ஒன்றை வரலாற்றினுடைய துவக்கமாக ஆக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வேற ஒன்றை துவக்கமாக ஆக்கியிருப்பாங்க. அந்தந்த பகுதிகளில் எது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அது மாதிரியான நிகழ்ச்சிகளை தான் ஒரு வருடத்தினுடைய துவக்கம் என்று ஏதாவது ஒரு ஆரம்பம் சொல்லணுமா இல்லையா? இத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு சரித்திரம் சொல்வதற்கு இங்கே இருந்து இத்தனை வருஷம் அப்படின்னு கணக்கு இருக்கணும். அதற்காக வேண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான இந்த ஆண்டுகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்து போற காலம் வரைக்கும் அந்த மக்கள் என்ன ஆண்டை பயன்படுத்தினார்கள் நம்ம தேடி பார்த்தா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆண்டுல, அதாவது அவங்க கருவுல இருந்த அந்த ஆண்டில் அங்க ஒரு அரேபியாவில் ஒரு சம்பவம் நடக்கிறது மக்காவுல. என்ன சம்பவம் நடக்கிறது? ஆப்ரஹா என்ற ஒரு மன்னன், யமன் நாட்டை சேர்ந்த ஆப்ரஹா என்கிற ஒரு மன்னன் காபாவை இடிப்பதற்காக யானை படையை திரட்டி கொண்டு வருகிறான். இந்த யானை படை வந்து காபாவை அழிப்பதற்கு வரும் பொழுது அல்லாஹ் வந்து அபாபில் என்ற பறவைகளை அனுப்பி அதனுடைய வாயிலே வந்து சின்ன சின்ன கற்களை, வெப்பமான கற்களை கொடுத்து அதன் மூலமாக அது கற்களை வீசி எறிந்து யானை படை அழிந்து நாசமானது என்று Quran ல கூட அந்த சூரத்துல் ஃபீல் யானை என்ற அத்தியாயத்தில் இந்த அற்புத வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடக்கக்கூடிய அந்த வருஷம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பிறக்கிறாங்கன்னு கேட்டா, அது அரபிகள் வந்து ஆமுல் ஃபீல், யானை ஆண்டு என்று சொல்வார்கள். அதுல இருந்து அரபுகள் எதை பேசினாலும் எப்படி பேசுவாங்கன்னு கேட்டா, யானை ஆண்டு, மூணாவது யானை ஆண்டு, நாலாவது யானை ஆண்டு, அஞ்சாவது யானை ஆண்டு, இப்படி இந்த யானை ஆண்டு என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வருடத்திற்கு பெயர் இருந்தது. அப்ப யானை ஆண்டு 40வது யானை ஆண்டில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆனார்கள். ஏன்னா அவங்க பிறந்த வருஷமும் யானை ஆண்டு ரெண்டு ஒண்ணு. அவங்க எந்த வருஷம் பிறக்கிறாங்களோ அந்த வருஷம் தான் யானை சம்பவமும் நடக்கிறது. அதனால வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போனதை சொன்னா யானை ஆண்டு 53 அப்படின்னு சொல்ற வழக்கம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் இருந்தது. அரபுகளும் இதைத்தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. கைஸ் இப்னு மஹரமா அப்படின்னு ஒரு சஹாபி, அவர் வந்து அவர் ரொம்ப மூத்த சஹாபி. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவரும் ஒரே வருஷத்துல பிறந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே ஒட்டுனவர். அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்லுவாரு, நீங்க எப்ப பிறந்தீங்க? நானும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யானை ஆண்டில பிறந்தோம். அப்ப இந்த கணக்கெல்லாம் இருந்திருந்தா ஹிஜ்ரி முன்னாடி, ஹிஜ்ரிக்கு 53 வருஷத்துக்கு முந்தி பிறந்தோம்னு சொல்லியிருப்பாரு. ஹிஜ்ரி ஆண்டுன்னு ஒரு வழக்கம் அன்னைக்கு இருந்திருந்தால் அவர் எதை சொல்லியிருப்பாரு? நான் பிறந்தது வந்து ஹிஜ்ரி ஆப்டர் ஹிஜ்ரிக்கு முன்னாடி வந்து 53 வருஷம். இந்த கிபி கிமுங்கிறோம்ல, அப்ப ஹீமு 53 அவர் சொல்லியிருப்பாரு. ஹிபின்னு சொல்லாம ஹீமு 53 அவர் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்படி சொல்லாம அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு கேட்டா, நான் பிறந்தது யானை ஆண்டுல பிறந்தேன். இந்த யானை ஆண்டு என்பதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற வரைக்கும், வஃபாத்தான பிறகு வரைக்கும் மக்கள்கிட்ட பரவலாக பழக்கத்தில் இருந்து வந்தது. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஹிஜ்ரி ஆண்டு என்கிற ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்ததே கிடையாது. அது போக இது அல்லாம வேறு சில நிகழ்வுகளையும் கூட ஹதீசுகள்ல பார்க்கும் பொழுது சஹாபாக்கள் ஆண்டுடைய துவக்கத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றோடு தொடர்புடைய சம்பவங்களை சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, ஆமல் ஃபத்ஹி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது மக்கா வெற்றி கொள்ளப்படுதுல, மக்கா வந்து நம்ம இஸ்லாமியர்கள் கையில வருது. அதுக்கப்புறம் சஹாபாக்கள் பேசும்போது எப்படி பேச ஆரம்பிச்சாங்கன்னா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட இரண்டாவது ஆண்டு, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட மூணாவது ஆண்டு, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நாலாவது ஆண்டு. அப்ப மக்கா வெற்றி கொள்ளப்படுவது ஆண்டினுடைய முதல் ஆண்டு என்று கணக்கு வைத்திருந்தார்கள். யானை ஆண்டு என்பது ஒரு காலம் வரைக்கும் கணக்கில் வைத்திருந்தார்கள். மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு எப்படி மக்கள்கிட்ட பேச்சு வந்து, அதான் ஒரு யூனிஃபார்ம் இருக்கல. சில பேர் யானையிலிருந்து கணக்கு எடுத்தார்கள், சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா மக்கா என்னைக்கு வெற்றி, ஒரு முக்கியமான சம்பவத்தை சொல்லணும்ல. நீங்க இப்ப இந்த மாதிரி 2007 3007 இல்லாட்டி நம்ம கூட என்ன சொல்லுவோம், அந்த சுனாமி வந்துச்சே அதுல இருந்து 3 வருஷம் கழிச்சுன்னு அப்படிதான் சொல்லுவோம். நம்ம ஏதாவது பேசிக்கொள்வதாக இருந்தால் ஒரு யூனிஃபார்மான ஒரு அமைப்பு இல்லாமல் இருந்தால் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அனைவரும் எதை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அது மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை சொல்லி அதுல இருந்து 3 வருஷத்துக்கு முந்தி, அதுல இருந்து 4 வருஷத்துக்கு பிந்தி, இப்படின்னு தான் நம்ம பேச முடியும் ஒரு செய்தியை சொல்றதா இருந்தா. அந்த மாதிரி எதை பேசி இருக்கிறாங்க ஹதீஸ்ல தேடி பார்த்தோம்னு சொன்னா, ஆமுல் ஃபத்தஹ என்ற வார்த்தை நிறைய ஹதீசுகளை இடம்பெறுகிறது. ஆமுல் ஃபத்தஹ்னா மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட வருடம். இதை ஒரு வருடத்தினுடைய துவக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்துல வாழ்ந்து மரணித்த துவக்க காலங்கள்ல எல்லாம் சஹாபாக்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல ஹதீசுகளை நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா ஆம ஹைபர், ஹைபர் ஒரு மதீனாவுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோட்டை இருக்கிறது. அதுல வந்து யூதர்கள் அங்க இருந்தாங்க, இருந்து ரொம்ப அநியாயம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அவர்களை எதிர்த்து ஒரு யுத்தம் நடந்து ஹைபர் கோட்டையை முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, கைப்பற்றிக் கொள்கிறார்கள். அதுல இருந்து எப்படி பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஹைபர் ஆண்டு, ஆமா ஹைபர். இதெல்லாம் புகாரில நீங்கள் பார்க்கலாம். இந்த சொற்களை எல்லாம் இந்த புகாரியில இந்த ஆமு ஹைபர், ஆமுல் பத்தகங்கிற வார்த்தையெல்லாம் வரும், எல்லா Hadhees நூல்கள்லையும் வரும். அப்ப ஹைபர்ல இருந்து 3 வருஷம் கழிச்சு, ஹைபர்ல இருந்து 5 வருஷம் கழிச்சு, ஹைபர்ல இருந்து 4 வருஷத்துக்கு பிறகு இப்படிதான் பேசுவாங்க. அப்ப ஆண்டுடைய முதல் வருஷத்தை ஹைபர் ஆக்கிக்கிடுவாங்க. அப்ப ஒவ்வொரு காலத்துல யானை வந்து ஆண்டுடைய துவக்கமாக கருதப்பட்டு இருந்தது. அதே மாதிரி ஹைபர் வந்து ஆண்டுடைய துவக்கமாக இருந்தது. அது மாதிரி மக்காவுடைய வெற்றி வந்து ஹைபருடைய துவக்கமாக இருந்தது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆனாங்கள, அது கூட ஆண்டுடைய துவக்கமாக இருந்தது. இப்படி வந்து பல விஷயங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல வந்து ஆண்டின் துவக்கமாக பயன்படுத்தப்பட்டுச்சு. எதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கல. யானை ஆண்டுன்னு வச்சிருந்தவங்கள்ட்ட என்ன யானை ஆண்டு அப்படின்னு கேட்கல, அது என்ன ஹைபர் ஆண்டு அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்கல, நீ என்ன வந்துகிட்டு மக்கா வெற்றி ஆண்டுங்கிற அப்படின்னு கேட்கல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயத்துல மக்கள் எப்படி எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இது ஒரு பெரிய புனிதமானதோ இது ஒரு கொண்டாடத்துக்குரியதோ ஒண்ணும் கிடையாது. ஒரு கணக்கு பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு ஆரம்பம் வேணும். எனது வேணாலும் வச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டா சரி.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையில என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு செய்தியை சொல்றோம், ஏதாவது ஒரு துவக்கம்னு வச்சுக்கிட்டா தான் அதுல முந்தி உள்ளதையும் பிந்தி உள்ளதையும் சுட்டி காட்டுறது கரெக்டா வரும். அப்படின்னா இல்லைன்னா ஒரு செய்தியை சொல்ல முடியாது. சாபான் மாசம் நினைச்சா எந்த சாபான் ஏதாவது சொல்லணுமா இல்லையா? ரமலான் மாசத்துல பத்ர் போர் நினைச்சுன்னா எந்த ரமலான் நடந்துச்சு, அவங்க 63 ரமலானை பார்த்திருப்பாங்களே. அப்படிங்கும்போது என்னத்தையாவது ஒரு எல்லையை வைத்துக் கொண்டு இதுல இருந்து 8வது ரமலான்ல, அதுல இருந்து 20வது ரமலான்ல, அல்ல இதுல இருந்து 30வது ரமலான்ல இருந்து அப்படி சொன்னாதான் ஓ எந்த இதை சொல்றோம்னு புரியும். அதுக்காக வேண்டி ஒரு துவக்கம் தேவை என்பதற்காக இது போன்ற சொற்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்தாங்க, சொல்லிக் கொள்ளலாம்னு அனுமதிச்சாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணல, நீங்கள் இஸ்லாமிய ஆண்டை துவக்குவதாக இருந்தால் என்னுடைய பிறப்பில இருந்து இஸ்லாமிய ஆண்டை துவக்குங்கள் சொல்லல. அல்ல யானை ஆண்டு பெரிய அல்லாஹ்வுடைய பெரிய குதிரத்து அற்புதம் நிகழ்ந்த ஒரு ஆண்டு, அதை வந்து நீங்கள் துவக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. அல்லது நான் நபியானல்ல, அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அதை என்னைக்கு நான் நபியானா அதை ஃபர்ஸ்ட், அதை முதல் வருஷம் வச்சுக்கிறேங்க, அதுக்கு முதல்லாம் நுபுவத்துக்கு முந்தின்னு பேசுங்க, அதுக்கு பிந்தி நடக்கிறதெல்லாம் நுபுவத்துக்கு பிந்தின்னு பேசுங்கன்னு சொன்னாங்களான்னா அப்படியும் பேசல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ல நான் ஹிஜ்ரத்துக்கு போனேனே அதுல இருந்து வச்சுக்கிறேங்கன்னு சொன்னாங்களான்னா அதுவும் சொல்லல. நான் மூத்தா போயிருவேன், என்னைக்கு நான் மூத்தா போறேன்னு அதை முதல் வருஷம் வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொன்னாங்களான்னு அதுவும் சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆண்டுகளை வரிசைப்படுத்துவதற்கு 1 2 3 என்று இலக்கமிடுவதற்கு எதையாவது ஒரு எல்லையாக அவங்க நிர்ணயித்து சொன்னார்களா என்றால் சொல்லவே இல்லை. நம்ம உரிமை நம்ம இஷ்டத்துல விட்டுட்டாங்க. மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாம். இதுல இபாதத்தோ இதுல வணக்கமோ ஒண்ணு நிர்வாகம் தான். இதுல என்ன கவனிக்க வேண்டிய விஷயம், இது ஒரு நிர்வாக விஷயத்திற்கு தொடர்புடையதே தவிர இது மார்க்கத்துல ஒரு புனிதமானது என்றோ, மார்க்கத்துல இதுல இருந்துதான் நீ எண்ணி ஆகணும், இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் என்று அது கொண்டாடுவதற்கு உரியது அல்ல இஸ்லாமிய கலர் முத்திரை குத்துவதற்கு உரியது என்றோ அதுக்கு நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொல்வதா இருந்தா என்ன செய்யணும், அல்லாஹ் ரசூல் தான் நமக்கு, அதான் நம்ம அடிப்படை கொள்கை வச்சிருக்கிறோம். இப்படி எல்லாம் இருப்பதாக இருந்தால் அல்லாஹ் இதை சொல்லணும், இல்லாட்டி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லணும். அப்ப எப்படி இந்த ஆண்டு வருது என்று கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் இந்த ஹிஜ்ரிங்கிறது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. அப்பவும் இப்படி யூனிஃபார்ம் ஒண்ணும் கிடையாது, ஏதாவது ஒண்ணு போட்டுக்கிடுவாங்க. யானை ஆண்டிலிருந்து, ஹுதைபியாவுல இருந்து, ஹுதைபியாவையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஹுதைபியா உடன்படிக்கையிலிருந்து, மக்கா வெற்றியிலிருந்து, கைபர்ல இருந்து, இப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளைத்தான் ஒரு ஆண்டை சொல்வதற்கு யூஸ் பண்ணுவாங்களே தவிர எதை யூஸ் பண்ணல, ஹிஜ்ரத்தை யூஸ் பண்ணதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அபூபக்கர் காலத்துல இது கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல என்ன இல்லைன்னா யூனிஃபார்ம் இல்லாம இருக்கிறது ஒரு பாக்குறாரு.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறார், என்ன ஆள் ஆளுக்கு இவர் ஒண்ணு சொல்றாரு, அவர் ஒண்ணு சொல்றாரு, கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம எல்லாம் ஒரு சட்டம் போட்டு இதைத்தான் ஒரு துவக்கமா வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு டேட்டை நிர்ணயம் பண்ணுவோம்னு சொல்லி சஹாபாக்களை அழைத்து ஒரு ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஆலோசனை பண்ணும் பொழுது பலவிதமான ஆலோசனைகள் அவர்கள் முன்னாடி வைக்கப்படுகிறது. இப்ப நான் சொன்ன அவ்வளவு ஆலோசனை வைக்கப்படுகிறது. அவங்க பிறப்பு, யானை ஆண்டு, அது மாதிரியாக வந்து ஹுதைபியா உடன்படிக்கை, மக்கா வெற்றி, நபியாக ஆனது, மரணித்தது, ஹிஜ்ரத்து போனது, இன்னும் சில